எனக்கு மண் சட்டியில் சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். மண் சட்டி ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு. இப்போல்லாம் யார் சமைக்கிறாங்க இந்த மண் சட்டியிலையெல்லாம்? இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சது நம்ம சமைப்போமேன்னு சொல்லிட்டு கேஸ் அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன். விறகு அடுப்புனா இன்னும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வெண்பொங்கலும் அதுக்கு பருப்பு சாம்பாரும் தான் வைக்க போகிறேன். ப்ளைன் சாம்பார். பாசிப்பருப்பு வறுத்து கழுவி தண்ணி கொதிச்சோடனே போட்டேன். அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே பருப்புக்கு நான் ஒலை வச்சுருந்தேன் இல்லையா மண் சட்டியில், அதுவும் நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. பருப்பு கழுவியும் சாம்பாருக்கு போட்டேன் இதுக்குள்ளேயே. இது வெந்துட்டுருக்கட்டும் ரெண்டுமே. மண் சட்டியில் வந்து சமைக்கிறது பெரிய கஷ்டமான விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப நல்லது தான், ஈஸியானது வேறு. மண் சட்டி வந்து சீக்கிரம் எப்படி சமைக்கிற நீ, மண் சட்டிலேயே நாங்களாம் செஞ்சால் சீக்கிரம் உடஞ்சிருது, அடுப்பு கேஸில் வச்சு செய்கிறப்போ வெடிப்புட்டுருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நம்ம அதை எடுத்து புழங்குற விதம் தான் ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு 90% வெந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் அரிசியே போடுறேன். ஏன்னா நல்லா கொமஞ்சு நல்லா வேகும் நல்லாயிருக்கும். அப்போ தான் இப்போ பொங்கலுக்கு தேவைப்பட்ட பச்சை மிளகா, கருவேப்பிந்தழை, மிளகு, சீரகம், அப்புறம் இஞ்சி, இது எல்லாத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். மிளகு வந்து ரெண்டு ரெண்டாக கொட்டி வச்சுருக்கேன். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு சாம்பாருக்கு. அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். அப்புறமா பார்த்துட்டு மறுபடியும் உப்பு போட்டுக்கலான்னு. இப்போ பொங்கல் வந்து நல்லா கொமஞ்சு வெந்துருச்சு பாருங்கள். நல்லா அரிசியெல்லாம் நல்லா விரிஞ்சு வெந்துருச்சு. அதுக்கப்புறமா அந்த மண் வடை சட்டி, இது இந்த மண் வடை சட்டியில் 2-3 ஸ்பூன் நெய் விட்டு, இது பக்கத்தில் எங்கேயாவது நம்மளுக்கு பசு நெய் கிடச்சிதுன்னா ஒரு 10-100 எக்ஸ்ட்ரா இருந்தாலும் வாங்கிக்கிங்க. கடையிலெல்லாம் மிக்சிங் தான். அப்புறம் இந்த நெய்க்குள்ளே நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிந்தழை, அப்புறம் முந்திரி, இது எல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குவேன். சட்டி சூடாகிற வரைக்கும் தான் இந்த கேஸில். சூடாகிடுச்சுன்னா மட மடன்னு ஆயிரும். அந்த ஹீட்டு சீக்கிரம் குறையாது. ஈயத்தவலையில் செய்கிறத விட குக்கரில் செய்கிறத விட இதில் தான் குயிக்காக ஆகும். சூடாகிற வரைக்கும் தான் கணக்கே. அதுக்கப்புறம் இதை வறுத்து வச்சுருக்கிறத எடுத்து இந்த பொங்கலுக்குள்ளே போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 ஸ்பூன் நெய் கரெக்டாக ஊற்றிருக்கேன். ஏன்னா பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றினா தான் அந்த பொங்கல் மணம் அடிக்கும். இல்லைன்னா ஏதோ தாளிச்ச சாப்பாடு மாதிரி ஆயிரும். நிறையாவும் ஊற்றக்கூடாது, மட்டும் ஓரளவுக்காவது இந்த அளவுக்காவது ஊற்றணும். அதுக்குன்னு நிறைய ஒரு 1/4 லிட்டர் நெய் அப்படியெல்லாம் ஊற்றணும்னு சொல்கிறதில்ல. கொஞ்சமாக ஊற்றி பிரட்டி எடுத்துட்டா தான் அதனோட பொங்கல்னாவே நெய் ஸ்மெல் அடித்தா தான் அது சாப்பிட்றதுக்கே கொஞ்சமாவது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சூப்பரான பசுந்தியான ஒரு சுவையான பொங்கல் மண் சட்டியில் ரெடி ஆகிருக்கு. இன்னும் அதே வடை சட்டி, மண் வடை சட்டியை வச்சு நான் கொஞ்சம் கல்லெண்ணெய் விட்டு இப்போ பருப்பு சாம்பார் தாளிக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் கடுகும் போட்டிருக்கேன். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிந்தழை, இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி 2 போட்டிருக்கேன். இந்த தக்காளி செடியில், நம்ம வீட்டு செடியில் பறித்த தக்காளி தான்.
இது நல்லா வணங்கட்டும். அப்புறம் அது கூட அந்த வெங்காயம் வணங்குற கலவை மட்டும் கொஞ்சமாக இப்போதைக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே பருப்புக்குள்ளேயே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அதனால் புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிட்டு பெருங்காய பொடி கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது நானே வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதில் காரம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அளவாக. அப்புறம் பருப்பு தண்ணி ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி இதில் கலக்கி விட்டுடலாம். என்ன தான் தக்காளி போட்டாலும் நம்ம சாம்பாருக்கு வந்து கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றினா தான் அது டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இது வணக்கியாச்சு. இதுக்கப்புறம் இதில் வலிச்சு பருப்புக்குள்ளே ஊற்றி கலக்கிக்கணும். கலக்கிட்டால் அவ்வளோதான், பருப்பு வேலையும் முடிஞ்சுது. இது கூட கொஞ்சமாக இந்த சாம்பாருக்கு நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டோன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். சூப்பராக ஹோட்டல் சாம்பார் மாதிரியே இருக்கும். இந்த சாம்பார் வந்துட்டு சாப்பாட்டுக்கும் கூட சாப்பிட்டுக்கலாம். காலையில் பொங்கலுக்கு சாப்பிட்டு மிச்சம் இருந்தால் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இதில் போட்டிருந்த பச்சை மிளகாய் எடுத்துட்டேன். எங்கள் வீட்டில் பச்சை மிளகாய் ஜாஸ்தி சேர்த்த மாட்டோம், சேர்த்தோன்னா அவ்வளோதான். அதனால் வணக்கிறதுக்கு மட்டும் போட்டு அந்த ஸ்மெல்லுக்காக பொறுக்கி எடுத்துட்டேன் அந்த சாம்பாரில். அப்புறம் இப்போ பொங்கல் ரெடி. ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் ரொம்ப வர வரன்னு இல்லாமல் சாப்பிட்ற பதத்துக்கு அளவான பதத்தில் இருக்குது. மண் சட்டியில் செஞ்சு மணக்க மணக்க இப்படி பொங்கல் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.